அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two eight ஐ தொடர்பு கொள்ளவும்.
ஞானியாகணும், ஆன்மீகத்தில் வெற்றி பெறணும், கடவுளை நேருக்கு நேராக சந்திக்கணும், அல்லது அவரோட தரிசனம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கா?
ரொம்ப ஆசை.
அவருக்கு ஏது? இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் உலகமே கிடையாது.
ம். அப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கெல்லாம் செமையா இருப்பாரு போல.
பலமாக இருக்கார்.
ம்.
என்னங்க, ராகு தான் ஒருத்தரை வெளிச்சம் போட்டு காட்டுவது. ராகு தான் போகத்தை கொடுப்பது, சந்தோஷத்தை கொடுக்கறது. ராகு கேது இல்லாமல் ஒரு மனிதனோட வாழ்க்கை வந்து அவன் நினைக்கும் காரியத்தை உச்சத்தை தொட முடியாது. குரு நல்லா இருந்துச்சுன்னா நல்ல செல்வ வளம் இருக்கும். உச்சகட்ட இன்பம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ராகுகிட்ட தான் இருக்குது.
ஆமாங்க.
உச்சகட்ட ஞானம் யார்கிட்ட இருக்குன்னா கேதுகிட்ட தான் இருக்குது. ஒரு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்து அவர் சனியோட சாரத்தில் இருந்தாருன்னா அவன் வந்து தியானத்தில் பறக்கும் ஆற்றல் உண்டு அவன்கிட்ட. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, சுபரோட வீடாக இருந்தால் நாலாம் இடத்துல ராகு கெட்டு போயிடுவார். அசுபராக வீடாக இருந்து ராகு இருந்துட்டா அவர் நல்ல யோகத்தை தருவார். மாடி வீடு கட்டுவாங்க. ருண ரோகஸ்தானம் சொல்றது.
ம்.
நோயே வராது, நோயிலிருந்து ஈஸியாக விடுபட்டுருவாங்க ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு. அப்போ எவ்வளோ பிரமாதமாக இருக்கு. கலஸ்தர ஸ்தானத்தில் ராகு இருந்தாக்க ராகு மனைவி வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ஆசைப்படுவா. போன ஜென்மத்து எதிரி தானங்க நம்ம இந்த ஜென்மத்து கணவன் மனைவி.
சார் நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாங்க, போன ஜென்மத்து கடையை நம்ம வாங்கிட்டு கடை வாங்காமல் கொடுத்துட்டு கொடுக்காம முடியாதோம்ல, அவன் தான் நமக்கு பையன்.
ஓகே. ஆமா.
அதனால கடங்கார ப மயனையும் திட்டுறோம்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரும். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிட பேராசிரியர் கணியர் திரு ஏ என் ராஜசேகர் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, சிறப்பு வணக்கம்.
ராகு கேதுக்கு வந்து நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வீடு இல்லை அப்படின்னு மாதிரிலாம் விஷயம்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த கிரகங்கள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க சார்?
கோடீஸ்வரன் ஆகணும்னு ஆசை இருக்கா?
நிறையவே இருக்கு.
அதுக்கு காரணமே அவங்க தான்.
ஓகே. ம்.
ஞானி ஆகணும், ஆன்மீகத்தில் வெற்றி பெறணும், கடவுளை நேருக்கு நேராக சந்திக்கணும், அல்லது அவரோட தரிசனம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கா?
ரொம்ப ஆசை.
அவருக்கு ஏது? இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் உலகமே கிடையாது.
ம்.
போகக்காரகன் அப்படின்னு சொல்கிறது தான் ராகு, ஞானக்காரகன் அப்படின்னு சொல்கிறது தான் கேது.
ம்.
அதாவது இப்போ நம்ம இந்த கேமரா இருக்கு இல்லையா, இந்த கேமரா ராகு இல்லாமல் ஆக்டிவேட் பண்ண முடியாது.
ஓகே. ஆ.
நீங்கள் இப்போ நீங்கள் வந்து கேமராவுக்கு முன்னாடி உட்காந்துருக்கீங்க இல்லையா, நீங்களும் நானும், நம்ம ரெண்டு பேத்துக்கு ராகு இல்லாமல் இந்த கேமரா முன்னாடி உட்கார முடியாது.
ஓகே. ம்.
நல் என்னையோட பெரிய ஜோதிடர்களாக இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு ராகு பலகீனமாக இருக்கிறதுனால தான் அவங்க கேமராவுக்கு முன்னாடி வர்றதில்லை.
ம்.
யாருக்கு ராகு பலமாக இருக்கிறாரோ அவங்க தான் கேமராவுக்கு முன்னாடி வருவாங்க.
அப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கெல்லாம் செமையா இருப்பாரு போல.
பலமாக இருக்கார் அவங்க ஜாதகத்தில் உங்களுக்கு தெரியாது, பலமாக இருக்குது.
ம். ம். ம்.
என்னங்க, ராகு தான் ஒருத்தரை வெளிச்சம் போட்டு காட்டுவது.
Okay sir.
ராகு தான் போகத்தை கொடுப்பது, சந்தோஷத்தை கொடுக்கறது. அப்புறம் வெளிநாடு போகணும்னு நமக்கு ஆசை இருக்கும் இல்லையா?
ம்.
அவர் ராகு தான். ராகு இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போக முடியாது.
ம்.
ராகு வலுவாக இருந்தால் தான் வெளிநாட்டுக்கு போக முடியும், சுற்றுலா சு ரவுண்டெல்லாம் அடிக்க முடியும். நம்ம நிறைய ஃபோட்டோ எடுக்கிறோம் இல்லையா? ஃபோட்டோவுக்கு ராகு தான் காரணம். இப்படி அவ ராகு கேது இல்லாமல் ஒரு மனிதனோட வாழ்க்கை வந்து அவன் நினைக்கும் காரியத்தை உச்சத்தை தொட முடியாது.
ம்.
மிச்சத்தை தொடலாம் மற்ற கிரகங்கள்லாம்.
ம். ம்.
இப்போ சூரியன்னா நேர்மையாக இருக்கணும், டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணணும். யாராக வந்து வணக்கம் சொன்னால் வணக்கம் சொல்லுவார், அவ்வளோதான். அவரோட ஸ்டைல் வந்து நான் தலைமை பண்பில் இருக்கணும், அவ்வளோதான். சந்திரனை என்ன செய்வார்? அன்பாக இருப்பாங்க, கண்டிப்பாங்க.
ம்.
செவ்வாய் என்ன பண்ணால் நல்ல உடல் திடமாகவும் போராட்ட குணமும் போர்க்களத்தில் போய் வெற்றி பெறக்கூடிய தன்மைகள் அவன் இருக்கும்.
ஆமா.
புதன் வலுவாக இருந்தால் ஞான அறிவு உண்டு, படிக்கிற அறிவு அவங்களுக்கு உண்டு.
ம்.
குரு நல்லா இருந்துச்சுன்னா நல்ல செல்வ வளம் இருக்கும், நல்ல குணம் இருக்கும், நல்ல கோயிலெலாம் கட்டுவார்.
ஓகே சார். ம்.
ஏன்னாங்க ஒரு கோயிலுக்கு நிர்வாகியாக இருப்பார். சுக்கிரன் வலுவாக இருந்தால் தான் நிறைய வீடு கட்ட முடியும், நல்ல மனைவி மக்கள்லாம் கிடைப்பாங்க, பெரிய செல்வந்தனாக இருக்க முடியும், அதாவது செல்வந்தனாக இருக்க முடியும்.
ம்.
அதுக்கடுத்து சனி நல்லா இருந்துச்சுன்னா நல்ல உடல் திடகாத்திரமாகவும் நல்ல நீதிமானாக இருப்பான்.
ம்.
நீதிபதி ஆகணும்னா சனி வேணும். அப்போ இவங்கெல்லாம் இப்படி கரெக்ட், இவங்கெல்லாம் இதைத்தான் கொடுப்பாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா கொடுக்குறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ராகுவும் கேது தான். உச்சகட்ட இன்பம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ராகுகிட்ட தான் இருக்குது.
ஆமாங்க. ம்.
உச்சகட்ட ஞானம் யார்கிட்ட இருக்குன்னா கேதுகிட்ட தான் இருக்குது. ஒரு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது உட்காந்து அவர் சனியோட சாரத்தில் இருந்தாருன்னா அவன் வந்து தியானத்தில் பறக்கும் ஆற்றல் உண்டு அவன்கிட்ட, வேற யாருமே கொடுக்க முடியாது.
ம். ம்.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பகுதியை எடுத்துக்கிட்டாங்க. ஒன்று வந்து சந்தோஷத்தினுடைய எல்கையை பூரா, உச்சகட்ட சந்தோஷ எல்கையை பூரா ராகு, உச்சகட்ட ஆன்மீகத்தை பூரா கேது. இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் எப்படி வாழ்க்கை இருக்கும்? மற்றவங்கெல்லாம் அவங்கவுங்க பார்ட்டை வச்சுருக்காங்க.
ஓகே. ம்.
அதனால தான் ராகு இதை ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம்.
ம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஒவ்வொரு வீட்லயும் அவங்க போய் இருக்கிறாங்க அப்படின்னும் போது என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தும் சார்?
அது இதுவே பாருங்க, ராகு கேது வந்து அசுரர், அதான சூரியனோட வருஷ வம்சம்தான், அசுரராக இருக்கார்.
ம்.
இந்த கதை தெரியும் நம்ம அந்த அகப்பையில் வெட்டினாரு, தலை ஒரு பக்கம் போகும், உடம்பு ஒரு பக்கம் போய் விழுகும்.
ம். ஆமா.
இது வளர்த்தவங்களே ரெண்டு பேரும் பெரிய முனிவர்கள்.
ம்.
அதனால என்ன பண்ணுறாங்க, வேதம்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்கள சாதாரண நினைச்சுறாங்க, வேதம் படிச்சுட்டு நவகிரகத்துக்குள்ளே வந்தவங்க.
ஓகே. ம்.
அப்போ அவங்கள்ட்ட ஞானம் வேதம் எல்லாமே இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும்போது அவங்களும் பிறந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துல தான் வளர்றாங்க. அதனால தான் அவங்களுக்கு வீடு கிடையாது.
ம். ம்.
ஆட்சி வீடு உச்ச வீடு இப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து ஆட்சி வீடு கிடையாது, உச்ச வீடு இருக்குது, நீச்ச வீடு இருக்குது.
ம். ம். ம்.
ரிஷபத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ராகுவும் கேதுவும் நீசம்னு சொல்லுவாங்க. விருச்சிகத்தில் ராகு கேதுவும் உச்சம்னுவாங்க. அப்போ ரெண்டு வீடு இருக்கா? ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, ராகுக்கு வந்து ரிஷபம் உச்சம், கேதுக்கு வந்து விருச்சிகம் உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம். ம்.
அப்போ இவங்களுக்கு உச்ச வீடுகள் இருக்குது. அப்புறம் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த கேட்டகரி எடுத்துக்கிடுவார்.
ம்.
லக்னத்தில் இருந்தால் அந்த ராசியினுடைய அந்த அதிபதியோட கேரக்டர் இவரே எடுத்து செஞ்சுருவார். நீ ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு இன்னொருத்தர் வேலையை இவர் செய்கிறார்.
ம்.
அப்போ இவர் நல்லவர் தான். ஏன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அந்த பாவகிரகங்கள் அப்படின்ற ஒரு மத்தியில் வந்து கொண்டாந்து பவர்ஃபுல்லாக பாவகிரகங்கள் இந்த கல்யாணத்துக்கு பார்த்து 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 என்ன பண்ணிடுறோம், சர்ப்பதோஷம் சர்ப்பதோஷம் சொல்லி நிறைய பிரச்சனையை கொண்டு வந்துடுறோம்.
ம், ம். ம்.
சர்ப்பதோஷம் அப்படின்றதுக்கு ஜாதகத்தில் ஒரு விஷயம் இருக்குது, நம்ம ஜனன காலத்தில் செஞ்ச பாவத்தில் ஒரு தோஷம் இருக்குது.
Okay sir. ம்.
இப்போ நான் அஷ்டமங்கல பிரசன்னம்லாம் பார்க்குறோம். சோழி பிரசன்னம் பார்க்கும்போது சர்ப்பத்தை அடித்து கொன்னதால் ஏற்பட்ட தோஷம் எடுக்கிறோம்.
ம்.
அது வேறு வகையான ச சர்ப்பதோஷம். இப்போ ஜாதகத்தில் பார்க்குறோம் இல்லையா, அதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா லக்னத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தாலும், ரெண்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தாலும், அதே மாதிரி ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தாலும் இவங்களுக்கு சர்ப்பதோஷம் உண்டு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா. ம்.
இதில் லக்னத்தில் இருக்க ராகு கேதுவோ தோஷத்தை தரமாட்டாங்க.
ம், ம்.
அப்புறம் ஏன் பரிகாரத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துல போய் உட்காடுறாங்கல்ல, அப்போ லக்னத்தில் ஒருத்தர் இருந்தால் இன்னொருத்தர் ஏழில் தான் உட்காந்துருப்பான். அதனால தான் அது தோஷத்துக்கு பரிகாரம் கொடுக்குறோம். அப்போ ரெண்டாம் இடத்துல ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ லக்னத்தில் ராகு இருக்கார், அவன் தலையை பாருங்கள் தேங்காய் மண்டை மாதிரி இருக்கும்.
ஆமா. ம். ம்.
நமக்கு ஒரு இப்படி ஒரு சேஃபாக இருக்காது, அப்படியே லேசாக அப்படி மேலே வந்துருக்கும்.
ம்.
அதுலேயே நம்ம கண்டுபிடிச்சலாம் அவனோட ராகு இருக்காரான். இவனோட சிந்தனை எல்லாமே ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு அம்மா அப்பா இருக்காங்கன்னா ஆடம்பரமாக இருக்க குழந்தைகள் ஆடம்பரமாக இருக்கக்கூடாதுன்னு தானே சொல்லி வளர்ப்பாங்க.
ஆமா.
ரொம்ப இன்பத்தை அடையக்கூடாது. எந்தெந்த வயசில் இன்பத்தை கிடைக்கணுமோ அந்த இடத்துல தான் அடையணும். அதனால தான் குட்டி சுக்கிரன் கொட்டி கவுக்கும் சொன்னாங்க. சுக்கிர திசை வந்துச்சுன்னா ரொம்ப ஆடம்பரம் வந்துடும், ரொம்ப பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் வந்துடும்.
ம்.
அதனால என்னங்க, இவனுக்கு எதுவுமே தெரியாமல் அதை கொண்டு போய் அழிச்சிருவேன்.
ம்.
அது மாதிரி லக்னத்தில் ராகு இருந்தால் இவன் பிறந்ததுலேருந்தே எல்லாத்தையும் பிரம்மாண்டம் கேட்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பசங்க லக்னத்தில் ராகு இருக்க பசங்களை பார்த்தீங்கன்னா விளையாடிச்சாம நீங்கள் உங்கள் கேட்டகரிக்கெல்லாம் உள்ள என்ட்ரி ஆக மாட்டாங்க. அவன் கேட்குறது நம்ம ஒரு மாதம் சம்பளத்தினுடைய அமௌண்ட்டை கேட்பாங்க.
ம். <laughs> ம்.
அதனால தான் ராகு தோஷம்னு சொல்கிறது. ரெண்டாம் இடத்துல இருந்தால் பொய்யா பேசுவான்.
ஓ!
ஜோசியர் இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்கள் ஜோசியரே, பொய்யா பொய் சீட்டு தெரியாதுன்னு சொல்கிறாங்கள, அது ரெண்டாம் இடத்துல இருக்குது.
<laughs> ஆமா. ம்.
ஆனால் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்க ராகு வந்து பேச்சாற்றல் அதிகமாக கொடுக்கும்.
ஓகே. ம்.
நம்ம என்ன என்ன மொழியில் பிறந்தோமோ அந்த மொழியை தவிர மற்ற மொழிகள்லாம் கற்றுக்கொள்ள முடியும். ராகு தான் ரெண்டாம் இடத்துல.
ம். ம், ம்.
அப்போ ராகு வந்து பிற மொழிகளை கற்றுக்கொள்வதற்கு அவர் உறுதுணையாக இருக்கார். அப்போ அங்கே ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது.
ஆமா.
என்ன ஒன்று பொய்யா பேசுவான். அதே பொய்யை பேசுகிற தொழிலில் போனால் ஜெயிச்சிருவாங்கல்ல, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு இல்லையா?
ம். ஆமா. ஆ.
அப்போ மூணாம் இடத்துல ராகு, மூணாம் இடத்துல தான் விஜய வீரிய ஸ்தானம் சொல்கிறது. ஒருத்தன் ஆண் மகனா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மூணாம் பாவம் தான்.
ஓகே.
அந்த இடத்துல ராகு இருந்தால் இவனுக்கு எத்தனை குழந்தை வேணாலும் மனைவி கொடுக்குறதுக்கு ஆற்றல் உண்டு.
ம்.
அதே மாதிரி மூணில் ராகு இருக்கவன் தோத்ததா சரித்திரமே கிடையாது. எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சிருவான், யாரையா இருந்தாலும் ஜெயிச்சிருவான். அந்த அளவுக்கு பலம் உடையது ராகு.
ம், ம்.
நாலாம் இடத்துல ராகு இருக்கலாம் இருக்கக்கூடாது, ரெண்டு விஷயம் சொல்லுவோம். நாலாம் இடத்துல ராகு நல்ல நிலைமைன்னு ஒன்று இருக்குது, கெட் கெடுதலான நிலைமைன்னு இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, சுபரோட வீடாக இருந்தால் நாலாம் இடத்துல ராகு கெட்டு போயிடுவார்.
ம், ம்.
அசுபராக வீடாக இருந்து ராகு இருந்துட்டா அவர் நல்ல யோகத்தை தருவார், மாடி வீடு கட்டுவாங்க.
Okay sir. ம்.
நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது அசுபரோட வீடு, சூரியனோட வீடு, செவ்வாய் வீடு, சனி வீடாக இருந்துச்சுனாக்க அவர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாடி வீடு, அப்பார்ட்மெண்ட் கட்டுவார். கடகத்தில் ராகு இருந்தாவே கோடீஸ்வரர்.
ம்.
நான் மற்ற ஜாதகம்லாம் வேண்டியதில்லை, கடகத்தில் ராகு மட்டும் இருக்கார், வேறு எந்த கிரகம் பார்க்கல அப்படின்னா இவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான் கடகராசியில்.
கடகராசிக்காரங்க. ம்.
அதே மாதிரி மகரத்தில் ராகு இருந்தாலும் அந்த மாதிரி ஆகும், கன்னியில் இருந்தாலும் அந்த மாதிரி ஆகும்.
ம்.
இவங்க எல்லாம் வாழ்க்கையில் என்னைக்கா உயர்ந்துருவாங்க. இப்போ நாலாம் இடத்துல பாவரோட விருந்தால் அது பெரிய யோகத்தை தரும்.
கண்டிப்பாக.
அதுக்கு அடுத்து அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம்னா அஞ்சாம் இடம் புத்திர பாக்கியம்.
ம். ம்.
அஞ்சாம் இடம் பாவரோட வீடாக இருந்தால் அங்கே ராகு இருக்கக்கூடாது.
ம்.
ஆறு ஏழு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
கொஞ்சம் தாமதமாக. ம்.
பூர்வீகத்தை சொத்தை விற்க வேண்டியதாக இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்துடுவார். ஆனால் தாத்தை பெரிய கோடீஸ்வரனாக இருப்பார். ஆனால் அவரோட தான் இவன் அனுபவிக்க முடியாது.
ம். ம்.
அதனால அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் அதுவே சுபர் வீடாக இருந்தால் ராகு இருக்கலாம்.
ம்.
பாவர் வீடுனா தான் தோஷம்.
ம்.
சுபர் வீடாக இருந்தால் ரெண்டு ஆம்பளை பேர் இருக்குது சார் எனக்கு அப்படின்னுவாங்க.
ம். ம்.
அஞ்சாம் இடத்தையே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா வாங்கின சொத்தை விட இவனும் அந்த சொத்தை வாங்க ஆரம்பிச்சார். பக்கத்து பக்கத்தில் சொத்தெல்லாம் வாங்கிடுவான். ஏன்னா இந்த இப்போ நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது என்ன பிரச்சனையை காட்டும்னா, கெட்டு போச்சா நல்லா இருக்கான்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ அவங்க வீடு இருக்கு இல்லையா, வீடு நீளமாக இருந்துச்சுன்னா ராகு கெட்டு போயிட்டான்னு அர்த்தம்.
ஆமா. ஓ!
ராகு இருந்தால் வீடு நீளமாயிரும்.
வீடு ப வீட வச்சே கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம், இப்போ நீங்கள் என்ன பண்ணுவாங்க, இருபது அடி அகலம், அறுபது அடி நீளமாக இருக்கும், அதுதான் தோஷம்.
ஓகே. ஆ. ம். ம்.
அப்போ நாலாம் இடத்துல ராகு இருந்தால் அந்த வீட்டில் ச மனை தோஷமும் உண்டு.
ம். ம்.
இல்லைங்க சார், அழகாக சதுரமாக நீட்டாக கட்டிருக்கேன் சார் அப்படின்னா ராகு சூப்பராக இருக்காருன்னு அர்த்தம். அஞ்சாம் இடத்துல ராகு நல்லா இருக்காரா கெட்டு போயிட்டாருன்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம்.
பூர்வீக சொத்து நீளமாக இருக்கும், ரோடு மாதிரியே போகும் அந்த அப்படின்னா அவர் கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம்.
<chuckles> ம்.
பூர்வீக சொத்து இருக்குது சார் அப்படின்னா அவர் ராகு நல்லா இருக்கார், உனக்கு ரெண்டு ஆம்பளை பையனே பிறக்குமையான்னு சொல்லணும்.
ம்.
ஆறாம் இடத்துல இருக்க ராகு எந்த வீடாக இருந்தாலும் அற்புதமான பலனை தரும். எதிரிகளை வெல்றதே ராகு தான். நீங்கள் ஒருத்தர்கிட்ட பணம் வாங்குறீங்க இல்லையா, இந்த ராகு இருக்கேன் போட தர முடியாதுன்றுவேன். அதே மாதிரி கடனும் வாங்க மாட்டான். ஏன்னா அவன் நேர்மை மிக்கவனாக இருப்பான்.
ம்.
பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு உன் கடனை கட்டுறேன் அப்படின்னா பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு கடன் கட்டிடுவான். அப்படி கடனை கட்ட முடியல அவனே கூப்பிட்டு நான் திருப்பி என்னால் இப்போதைக்கு தர முடியல, இன்னொரு நாள் நான் தர்றேங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு ஏற்றி பேசினா உன்னால் வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கன்னு சொல்லுவேன்.
ரொம்ப நல்லது.
நேர்மையானவனை யார் மாற்றுறா அவங்க மாற்றுவாங்க. அப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து அதாவது பெரிய வெற்றிகளை தரக்கூடிய ராகம். ருண அதாவது ருண ரோகஸ்தானம் சொல்கிறது.
ம்.
நோயே வராது, நோயிலேருந்து ஈஸியாக விடுபட்டுருவாங்க ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு. அப்போ எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்க.
கண்டிப்பா.
ஏழாம் இடத்துல ஏன் ராகு இருக்கக்கூடாது அப்படின்னா கலஸ்தரஸ்தானம்னு பேருங்க. கலஸ்தரஸ்தானத்தில் ராகு இருந்தாக்க ராகு மனைவி வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ஆசைப்படுவா. நம்மளே நாற்பது ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறோம், இவ கேட்குறதே ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு சம்பளம். இதை ஒவ்வொரு பொருளும் கேட்டால் ஏசி வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்டால் இவனால் என்ன பண்ண முடியும்? அப்போ ஏழாம் இடத்துல இருக்காங்க பேராசையுடைய மனைவி அல்லது கணவன் வருவா.
ம்.
இப்போ பெண்ணுக்கு வந்து கணவன் பேர பொம்பளை பிள்ளை பேராசையாக இருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அந்த பொருள் பூரா வீட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமா.
ஆனால் ஆணுக்கு பேராசை இருக்கக்கூடாது, அந்த இது பூரா வீட்டுக்கு வெளியில் இருக்கும்.
ம்.
வார்த்தை புரிஞ்சிருச்சுங்களா?
புரிஞ்சுச்சு. ஆ.
வீட்டுக்கு வெளியில் பேராசை இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? குடும்பம் கெட்டு போயிடும்.
குடும்பம். ஆமா.
அதனால ஏழில் ராகு இருக்கிறது அவ்வளோ நன்மையான பலன் இல்லை. அவன் பேராசை மிக்கவனாகவும் பொருளாதாரத்தை அழிக்கக்கூடியவனாகவும் கண்டதுக்காக செலவு பண்ணக்கூடியவனாகவும் மாறிடான்.
ம்.
அதே சமயத்தில் ஏழாம் வீடு பாவரோட வீடாக இருந்தால் அந்த ராகு பாதிக்க மாட்டார்.
Okay sir.
சுபரோட வீடாக இருந்தால் அப்படியே பாதித்து இவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய பேராசையினால் பெரு நஷ்டத்தை அடைவார்கள்.
ம்.
எட்டாம் இடத்தால ராகு இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. ஒரு பையனுக்கு எட்டில் ராகு, பொண்ணுக்கு ராகு திசை நடக்குது, ஆளை காலி பண்ணிடும்.
ஓ! ம், ம்.
ஏன்னா அவளுக்கு மங்கல்ய பலம், இவனுக்கு ஆயில். நல்லா கவனிச்சு பாருங்கள், பையனுக்கு எட்டில் ராகு, பொண்ணுக்கு ராகு சர்ப்பதோஷம்லாம் கிடையாது.
ம். ம்.
அவளுக்கு ராகு திசை நடந்தாவே இவன் காலி.
ம்ஹ்ம்.
புரியுதா இல்லைங்க? அதனால தான் அந்த இடத்துக்கு நமக்கு அவங்களுக்கும் ராகு எது இருக்க மாதிரி நம்ம இணைக்கிறது. இந்த ஒரு இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம்.
ம். ஸோ எட்டுல ராகு இருக்கும்போது.
ஆமாம், அதே சமயத்தில் அது பாவரோட வீடாக இருக்கலாம்.
ஓகே. ஓகே.
சுபரோட வீடாக இருந்தால் தான் அது பாதிக்கும்.
ம்.
பாவரோட வீடாக இருந்தால் இவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவனுக்கு திடீர் அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கும், எதிர்பாராத தன வரவு. இவன் சம்பாதிக்காம மாமனார் சொத்து கொண்டாந்து கொடுத்துருவார்.
ம்.
எட்டாம் இடம் பெரிய அதிர்ஷ்டம் மிக்க வீடு. அப்போ நம்ம யாரோட வீடுன்றதை நம்ம கவனித்து பார்க்கணும். சுபரா அசுபரான்னு தெரிஞ்சுக்கிட்டு தோஷமா அசுபமான்னு சொல்லணும், சுகமான்னு சொல்லணும்.
கண்டிப்பா.
ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன் சொல்கிறோம்னா அது தந்தைக்குரிய ஸ்தானம்.
ம், ம். ம்.
தந்தை ஆடம்பரமாக எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டா நமக்கு எப்படி இருக்கும்?
ம். ஆமா. ம்.
அதனால ராகு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது.
ம், ம்.
ரைட்டுங்களா? இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை முடிச்சுட்டு அங்கே உள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே ஒரே குடும்பத்தில் பிறக்கிறோம்.
ம்.
நம்ம இந்த உண்மையிலே இந்த குடும்பத்துக்காரங்களாம் நம்ம இல்லைன்னு கண்டுபிடிக்கலாம் நம்ம ஜாதகத்தை வச்சு.
ஓ! நம்ம இந்த குடும்பத்தில தான் பொறந்திருக்கோமா அப்படின்னு.
அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாரும் இருக்கோம் இல்லையா?
ம். ஆமா.
நம்ம இந்த குடும்பத்தை சேர்ந்தவன் தானா இல்லை வெளி குடும்பத்துலேருந்து இந்த குடும்பத்தில் பிறந்திருக்கோமா நம்ம கண்டுபிடிக்க முடியுமா?
ம்ஹ்ம். டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா தான் கண்டுபிடிக்க முடியும்.
எடுக்கலாம். அதை நாங்கள் எடுக்காமே கண்டுபிடிக்கிறோம்.
ஆ.
இப்போ உங்கள் ஜாதகத்தில் எங்கே ராகு இருக்குதோ அதே இடத்துல உங்கள் அப்பாவுக்கு இருக்கும்.
ஓகே. ஓ! எனக்கு எந்த இடத்துல ராகு இருக்கோ அதே இடத்துல இப்ப எங்க தம்பி, தங்கச்சி எல்லாம் இருக்காங்க அப்படின்னா, எங்க எங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் ராகு இருக்கும்.
அத்தனை பேத்துக்கு அப்படியே இருக்கும் லிஸ்ட்டு. ஆமாம், இப்போ உங்கள் அப்பாவுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார்.
ம். ம்.
அவங்க அப்பாவுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கும், அவங்க தாத்தாவுக்கு அஞ்சாம் இடத்துல தான் இருக்கும், அவரோட பையனுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கும், உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல தான் இருக்கும், அவனுக்கு பிறகு அவருக்கு பேரனுக்கு அஞ்சாம் இடத்துல தான் வரும்.
ஓகே. ம்.
அஞ்சு ஒம்போதுல அப்படியே உட்காந்துருக்கு ராகு.
வழி வழியா வரும் அப்படியே.
வழி வழியாக வரும்.
ம்.
இப்போ இல்லை சார் எனக்கு ரெண்டாம் இடத்துல சார் அப்படின்னு சொன்னான்னா இவன் தான் வே வேற குடும்பத்திலிருந்து இந்த குடும்பத்தில் வந்து பிறந்திருக்கான். எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க.
அப்ப நீங்க சொன்னீங்க எட்டாம் இடத்துல ராகு இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
தாத்தாக்கு எட்டாம் இடத்துல இருந்துச்சு, மகனுக்கு, அப்பாக்கு, பேரனுக்கு அப்படியே எட்டாம் இடத்துலயே தான் இருக்குமா?
எட்டாம் இடத்துல இருக்கும்.
ஆ.
அதில் சுபர் அசுபரன் தன்மை மாறும். இடம் மட்டும் அப்படியே தான் இருக்கும்.
தம் ஓகே. ம்.
ஏன்னா அது மாறவே மாறாது.
இல்ல இது புது தகவலா இருக்கு. அதான் கேட்கிறேன்.
உண்மையான தகவல். நீங்கள் இப்போ நம்ம லைவ் எடுத்துக்கிறோம், உங்கள் லிஸ்ட்டு பூரா எடுப்போம், டேட் ஆஃப் பர்த் போட்டு நான் எடுத்து காட்டுறேன்.
ம், ம். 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 ஓகே. ஆ.
ஏன்னாங்க அப்பா தாத்தா பேரன் மகன் அத்தனை பேத்துக்கு ஒரே மாதிரி வரும்.
ம். ம்.
அதில் தான் அஞ்சாம் இடத்துல இருக்க தாத்தா பாட்டிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒரு ஜாதகத்தில் அப்பாவுக்கு இருக்குது, அவரோட பையனுக்கு அஞ்சாம் இடத்துலேயே வரும். இவனுக்கு இருக்குன்னா இவன் பையனுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் பார்ப்பான்.
ம். ம்.
இதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல யாருக்கு சந்திரன் இருக்கோ அவரோட பையனுக்கு எட்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல தான் சந்திரன் வருது.
ம். ஓகே. ஆ.
மாறவே மாறாது. ரைட்டுங்களா?
ஸோ அப்பா ஜாதகத்தை வச்சு புள்ளைக்கு கணிக்க முடியும்.
தாத்தா ஜாதகத்தை வச்சு கணிக்க முடியும்.
ஓகே. ஆ.
நீங்கள் ஒரே ஒரு ஜாதகத்தை வச்சு ஊருக்கே கணிக்க முடியும். அப்போ பணம் கொடுக்க மாட்டாங்களே.
ஆ.
ஆமா. ஆ.
என்னங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம அவங்க ஜாதகத்தை மட்டும் எதுக்குதுன்னாக்க சொல்ல முடியாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை வச்சு அவன் படிக்க போகும் ஆசானை சொல்லலாம், அவன் ஊரில் இருக்க கோயிலுக்கு எப்போ கும்பாபிஷேகம் நடக்கும்னு சொல்லலாம், அவன் ஊருக்கு எப்போ ரோடு போடுவாங்கன்னு சொல்லலாம்.
ம். ம். ஆ. ஒருத்தரோட ஜாதகத்தை வச்சு.
ஒரே ஒரு ஜாதகம்
இப்ப என்னோட ஜாதகத்தை வச்சு மொத்தத்தையுமே கணிக்க முடியும்.
எல்லாம் உங்கள் மாமனாரை பற்றி சொல்லலாம், சின்ன மாமனாரை பற்றி சொல்லலாம், உங்களுடைய அவங்க அவங்க குடும்பத்தில் இருக்காங்க, யாருக்கு கல்யாணம் வச்சு அந்த கனெக்டிங் அதுதான் வரும்.
இல்ல, நான் வெளியில இருந்து வந்த பொண்ணு தானே சார் அந்த வீட்டுக்கு. ஓகே. ஆ.
எல்லாம் இறைவனால் நிர்ணயிக்கப்படுறது. இவளை இவன் தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கோம். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நமக்கு வந்து லேட் ஆகுறது. அதுக்குத்தான் நம்ம பொருத்தம் பார்த்துக்கிட்டே தெரியுது, எந்த ஜாதகம் பொருந்துது எந்த ஜாதகம் பொருந்துன்னு பொருத்தம் இல்லை பொருத்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான்.
ம்.
இவருக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
ம்.
எப்போ அவன் பொண்டாட்டி வருதோ அன்னைக்கு ஆ பொருத்தம் இருக்குது சார் நீங்கள் போங்க சார்ன்றது. ரைட்டுங்களா?
அந்த காலம் கூடி வரணும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், போன ஜென்மத்து எதிரி தானேங்க நம்ம இந்த ஜென்மத்து கணவன் மனைவி.
சார் நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாங்க, போன ஜென்மத்து கடையை நம்ம வாங்கிட்டு கடை வாங்காமல் கொடுத்துட்டு கொடுக்காம முடியாதோம்ல, அவன் தான் நமக்கு பையன்.
ஓகே. ஆ. ஆமா.
அதனால கடங்கார ப மயனையும் திட்டுறோம்.
<laughs> ஆ, ஆ.
புரிஞ்சா இல்லைங்களா? இப்படி நிறைய
அப்போ ஒருத்தவங்களுக்கு பொண்ணா பிறந்துச்சு அப்படின்னா அவங்க போன பிறவில கடன் வாங்கியிருக்க மாட்டாங்களா?
இல்லை, அது பெண்கள் மட்டும் நமக்கு ஒரு தேவதைகள் மாதிரி.
ம்.
பெண் குழந்தைகளுக்கு மட்டும்.
இதுல ஆண்கள் வந்து உங்களை சண்டைக்கு வருவாங்க.
ஆமாம், பசங்களை பசங்கள் தான். எங்கள் அப்பாவுக்கு நான் தானே பையன்.
ஆ.
என் என்கிட்ட கடை வாங்கினதுனால எங்கள் அப்பாவுக்கு நான் பையனாக பிறக்கிறேன்.
ம்.
என் பையன் என் அவன்கிட்ட நான் கடை சாரி அவன்கிட்ட நான் கடை வாங்கினதுனால தான் அவனுக்கு நான் அப்பா இருக்கு, எனக்கு அவன் பையனாக பிறக்கிறேன்.
ம், ம்.
புரிஞ்சா இல்லைங்களா? அப்போ அவனுக்கு நான் அந்த கடனை பூரா தீக்கணும்.
ம்.
எந்த அப்பா அம்மாவுக்கு காசு கொடுத்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கான் பையன்? அப்பா அம்மா தான் எல்லாரையும் இது பண்ணுறாங்க. அவங்க நல்ல நிலைமைக்கு வந்தவொடனே உங்கள் பொழப்ப நீங்கள் பாருங்கப்பான்னு தானே அப்பா சொல்கிறாரு, அம்மா அப்படி தானே சொல்கிறாங்க.
ஆமா.
நீங்கள் சம்பாரிச்சதில் எனக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுறான்னு அதை கேட்குறோம்.
இல்ல. ம்.
அப்போ கடன் தீந்துருது, அவன் சம்பாதிக்க போயிடுறான். புரிஞ்சாங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரகசியம் இருக்குது. அது மாதிரி தான் ஒன்பதாம் இடம் ராகு என்பது தந்தை ஆடம்பரமாக இருந்தார்னா வாழ்க்கை அழிஞ்சு போயிடும், இந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியாது.
ம். ஓகே. ம்.
அதனால தான் அது பிதிர் தோஷம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தோஷமும் யாருக்கு பாதிக்காது.
ஓகே. ம்.
ஒன்பதாம் வீடு சுபரோட வீடாக இருந்து ராகு இருந்தால் அந்த தோஷம் இல்லவே இல்லை. அப்போ கோடீஸ்வரன். பாவரோட வீடாக இருந்துச்சுன்னா அப்பனே தாத்தையும் சொத்து பூரா அழிச்சுக்கணும்.
ஓகே.
இப்போ மேச லக்னம் மேச ராசி எடுத்துக்கோங்களேன்.
இப்ப நிறைய ம்.
மேச லக்னத்திலேயோ மேச ராசிலேயோ ஒருத்தர் பிறந்தா அவங்க அப்பா அவங்க தாத்தையும் சொத்தை அழிச்சிருவார்.
ஓகே. ஆ.
இருக்க சொத்து அம்மாவோட சொத்து தான் கிடைக்கும்.
ம், ம்.
அப்போ என்ன பண்ணணும்? இப்போ நமக்கு தெரியுதா? உடனே என்ன பண்ணால், ஏங்க ஐயா மனைவி பேரில் சொத்தை மாற்றிருங்க, அப்போ தான் பையனுக்கு போய் சேரும் அப்படின்னு சொன்னோம்னா அதை செஞ்சுட்டாங்கன்னா அந்த சொத்து மீதாயிரும்.
ம்.
இல்லாட்டி ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது லாக் ஆயிடுது. இது வந்து கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எண்பது சதவீதம் பேருக்கு.
ஓகே. ம்.
ஒரு சிலருக்கு மட்டும் நட்சத்திரம் மாறும்போது அங்கே மாறும். ஆமாம், இப்படியெல்லாம் ஒரு சின்னது இது இருக்குது.
விதிவிலக்கு உண்டு.
அது மாதிரி தான் ஒன்பதாம் இடத்த நம்ம ரொம்ப முக்கியமாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கிற ராகு மாதிரி நன்மையான ராகு எதுவுமே கிடையாது. இப்போ நான் திருப்பூர் பத்தாம் இடத்துல ராகு இருந்தால் தான் டையிங் தொழில் போக முடியும்.
ம்.
ம்.
டைஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் பூரா பத்தாம் இடம் தான். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதிக்கு போகணும்னா பத்தாம் இடத்துல ராகு இருக்கணும். ஏன்னா இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் இடத்துல இருக்க ராகு இருந்துட்டு நான் தோத்துட்டேங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் எந்த வெளிநாட்டுக்கும் இது இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க ஏன் தோத்தாங்க அப்படின்னா அது சுபரோட வீடாக இருந்து பத்தில் ராகு இருக்கக்கூடாது, தொழில் அவுட்.
ஓகே. ம்.
பாவரோட வீடாக இருந்து ராகு இருக்கணும். அப்போ பெரிய உச்சமாயிருவாங்க. பதினொன்றில் யார் வீடாக இருந்தாலும் யோகம்தான்.
ம், ம்.
நீங்கள் ஒரு காரியத்தை ஜெயிக்கணும்னா உங்களுக்கு ஒரு இது நல்ல ரகசியம் சொல்லித்தரேன். இப்போ நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு சுப காரியம் செய்யணும். அப்போ என்ன பண்ணு, இன்னைக்கு இன்னைக்கு நம்ம கிரக நிலைகள் இருக்கு இல்லையா, இப்போ நீங்கள் ஒரு பெரிய முக்கியமானது பெரிய இன்டர்வியூ, அதில் நான் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வீட்டிலேருந்து பெறப்படும் போது என்ன பண்ணணும்னா ராகு எங்கே இருக்காருன்னு பார்க்கணும்.
ஆமா.
அந்த ராகுல இருந்து மூணாம் இடத்துல லக்னம் போடணும்.
ம்.
அப்போ லக்னத்துக்கு பதினொன்றில் ராகு வந்துடும். ரைட்டுங்களா?
ம், ம்.
அந்த நேரத்தில் நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சாலும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.